அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நாணய நிதியத்துடன் பகிரங்கமாக உரையாட சஜித் அன்று வர வேண்டும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால். மக்களுக்கு பொய் சொல்வதை நிறுத்திவிட்டு சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைய வழிமுறையில் பகிரங்க கலந்துரையாடலுக்கு வருமாறு சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு சவால் விடுகிறேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். ரணிலுக்கு ஐக்கிய தேசிய கட்சி பச்சை கொடி. தென்னிலங்கை வேட்பாளர்களின் அழைப்புகளுக்கு கூடி பேசி முடிவு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. தென்னிலங்கை வேட்பாளர்கள் காத்திரமான பேச்சுக்கு அழைத்தால் அது தொடர்பில் கூடி ஆராய்ந்து முடிவுகளை எடுப்போம் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்துள்ளது. புத்தர் சிலை கணக்கெடுப்பு பௌத்த தர்மத்துக்கு ஆபத்து, சஜித் பிரேமதாஸ் குற்றச்சாட்டு. ஸ்ரீதரன் எம்பியை பார்த்து ஏனையோர் திருந்த வேண்டும் பொது வேட்பாளர் அரியநேந்திரன். தமிழ் பொது வேட்பாளரை ஸ்ரீதரன் எம்பி ஆதரிக்கிறார், இதுபோல ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரை பார்த்து திருந்த வேண்டும் என்று தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். ரணில் தேர்தலில் வென்றதும் பாராளுமன்றம் கலைக்கப்படும் பிரதமர் தினேஷ் அறிவிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அன்று காங்கிரசுக்கு நேர்ந்தது இன்று தமிழரசுக்கு நேரலாம், ஸ்ரீதரன் ஸ்ரீநேசன் பகிரங்க எச்சரிக்கை. காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் வெள்ளியன்று போராட்டம். தமிழ் பொது வேட்பாளருக்கு 50% வாக்குகள் கிடைக்கும் EPRLF கட்சி என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சர்வஜன வாக்கெடுப்பை கோராவிடின் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்போம், MK Sivajilingam தெரிவிப்பு. சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என தமிழ் பொது வேட்பாளர் நேரடியாக கேட்க தவறின பொது வேட்பாளருக்கு எதிராக நாம் செயற்பட வேண்டும் என்று பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் MK Sivajilingam தெரிவித்துள்ளார். வெளிநாடு அனுப்புவதாக கூறி மோசடி செய்த பெண் கைதாகினர். வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி இளைஞரிடம் சுமார் 15 லட்சம் ரூபாய் மோசடி செய்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வட் உட்பட சகல வரிகளும் நமது அரசில் நீக்கப்படும், அனுரகுமார மீண்டும் உறுதி. பணவீக்கத்துக்கு ஏற்றவாறு அரசு ஊழியருக்கு வேதனம், இது நாமலின் வாக்குறுதி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக் குழு நேற்று கூடியது. அனுரவின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று திங்கட்கிழமை வெளியிடப்பட உள்ளது. இதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் விஞ்ஞாபனம் நாளை மறுநாள் வெளியிடப்பட உள்ளது.
மக்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய தலைவர் அனுரவே சந்திரசேகரன் சொல்கிறார். நல்லூர் பெருந்திருவிழாவில் இன்று என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். பல்லாயிரம் பேர் திரண்ட முத்தமிழ் முருகன் மாநாடு. விஜயுடனான சந்திப்பு கூட்டணிக்காக இல்லை, பிரேமலதா விஜயகாந்த் விளக்கம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மத நம்பிக்கைக்கு திமுக தடையாக இருந்தது இல்லை, முருகன் மாநாடு குறித்து முதல்வர் என்கிறதான செய்தி தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். எமக்கு இடர்பாடுகள் இருந்தாலும் நாம் ஓரணியாக திரள வேண்டும், நினைவு பேருரையில் வீரமணி. கடந்த காலத்தில் பல இரத்தக்கரைகள் உள்ளன, அவற்றை நாம் கண்ணீர் விட்டு அழித்துவிட முடியாது. மீண்டும் நாம் வாழ்வதற்கு இத்தனை இடர்பாடுகள் எமக்குள் இருந்தாலும் நாம் ஓரணியாக ஒன்று திரள வேண்டும். இவ்வாறு தமிழ்நாட்டின் மூத்த அரசியல்வாதியும் திராவிடர் கழகத்தின் தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். 7 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன மாம்பழம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஓட்டோ தடம் புரண்டு 2 வயது குழந்தை பலி, சுன்னாகத்தில் பரிதாபம். முச்சக்கர வண்டி தடம் புரண்ட விபத்தில் 2 வயது ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. சுன்னாகத்தில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மன்னார் சிந்துஜாவின் கணவரும் உயிரிழப்பு. மன்னார் மருத்துவமனையில் மருத்துவர்களின் அலட்சியத்தால் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் கணவரும் உயிரிழந்துள்ளார். எஸ். சுதன் வவுனியா பணிக்கர் புளியங்குளத்தில் உள்ள இல்லத்தில் உயிரிழந்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியாவிலிருந்து நல்லூருக்கு பாத யாத்திரை நேற்று ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பொதுமகனை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர் கைதானார். அதாவது பொதுமகனை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர் கைதானார். தமிழ் மக்களுக்கு காலமிட்டு கட்டளையே பொது வேட்பாளர் ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. பண்டாரவன்னிய மன்னனின் 221வது நினைவேந்தல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு தேவையான பணம் தற்போது இல்லை, தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான பணம் தற்போது இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RMLA Ratnayake தெரிவித்துள்ளார். ஹெரோயினுடன் மூவர் கைதாகினர். ரணிலுக்கான பிரசார பணியை 30 ஆரம்பிக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சகோதரியை வன்புணர முயன்ற சிறுவன் சீர்திருத்த பள்ளியில். தனது ஒன்றுவிட்ட 11 வயது சிறுமியை வன்புணர முயன்ற 14 வயது சிறுவன் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளார். தகுதியானவர்களுக்கு எமது ஆட்சியில் பதவி, ரத்தினபுரியில் அன்றுகுமார. காலமான வேட்பாளருக்கு பதில் வேறொருவரை நிறுத்த முடியும், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவிருந்த நிலையில் மரணித்த முகமது இலியாஸ்க்கு பதிலாக வேறொரு வேட்பாளரை முன்னிறுத்த சந்தர்ப்பம் உள்ளதென தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு ஊழியரை 10 லட்சமாக குறைப்பதற்கு நடவடிக்கை.
பாடசாலைகள் இன்று ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் வெளியாகின. ரணிலுக்கு ரூபாய் 18.5 லட்சம் கடன் உள்ளதாம். ரூபாய் 30 லட்சம் நாமலுக்கு வட்டியாக கிடைக்கிறதாம். சஜித்திடம் 5 வாகனங்கள் உள்ளனவாம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் வேட்பாளர்கள் சமர்ப்பித்த ஆவணங்களின் பிரகாரம் இந்த விவரம் வெளியிடப்பட்டுள்ளது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தபால் ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து, பெண் கொலை இருவர் கைது, எரிபொருள் ரயில் தடம் புரண்டது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இன்னமும் 3 வருடங்கள் தேவை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு இன்னும் 3 வருடங்கள் தேவைப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 776 கிலோ பீடி இலை புத்தளத்தில் சிக்கின. கத்தோலிக்க ஆயர் பேரவை ஜனாதிபதியுடன் சந்திப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஜீப் வண்டி மோதியதில் இளம் தாய் உயிரிழப்பு, சிறுமி உட்பட இருவர் காயம். சஜித் அன்ற தேர்தலில் போட்டியிட எந்த தார்மீக உரிமையும் இல்லை, அமைச்சர் பந்துல சொல்கிறார். மட்டக்களப்பில் 75% மேலதிக வாக்குகளினால் ரணில் விக்ரமசிங்க நிச்சயம் வெற்றி பெறுவார். ஜனநாயகத்தை பாதுகாக்க தவறிய சஜித்துக்கோ அன்றவுக்கோ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்று அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஆசிரியரை மேடையேற்றி புகழ்ந்த ஜனாதிபதி ரணில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ரணிலை ஆதரிக்கும் முபீன் இடைநிறுத்தம். கொலைவரி பிடித்த குழுவின் தலைமை சக்தியாக அன்றகுமார கஜேந்திரன் எம்பி கடும் சாடல். காணி பிரச்சினை தொடர்பில் திருமலையில் கலந்துரையாடல். உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். 70 ஏவுகணைகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல், இஸ்ரேலில் அவசர நிலை பிரகடனம். வடக்கு இஸ்ரேல் மீது நள்ளிரவு முதல் ஹிஸ்புல்லா படையினர் 70 ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் இஸ்ரேலில் இராணுவ அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அமைதியின் பக்கம் இந்தியா நிற்கிறது, உக்ரைனில் மோடி விளக்கம். இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் என்கிறதான ஒரு செய்தி. 2025 பூமிக்கு திரும்புவார் சுனிதா. உக்ரைனில் போரில் உயிர் நீத்த குழந்தைகள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார் மோடி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஆற்றில் பேருந்து கவிழ்ந்து நேபாளத்தில் கோர விபத்து, உயிரிழந்த 24 இந்தியர்களின் உடல்களை சிறப்பு விமானத்தில் கொண்டு வர ஏற்பாடு. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். சீன கடற்படை கப்பலும் இலங்கை வருகின்றது, இந்தியா அமெரிக்கா அவதானம். சீனாவின் கடற்படை கப்பல் ஒன்று இந்த மாத இறுதியில் இலங்கையை வந்தடைய உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. ஜனநாயக விரோத சக்திகளை மக்கள் தோற்கடிக்க வேண்டும், தேசிய மக்கள் சக்தி சொல்கிறது. கிளப் வசந்த படுகொலை, முன்னாள் சிப்பாய் உட்பட மேலும் மூவர் கைதாகினர். இந்திய கடற்படை கப்பல் இன்று கொழும்பு வருகின்றது என்கிறதான ஒரு செய்தி. பீடியிலை இறக்குமதி வரி விரைவில் திருத்தப்படும், நிதி ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. 7 மாதத்தில் லீசிங் செலுத்தாத 5000 வாகனங்கள் பறிமுதல் என்கிறதான ஒரு செய்தி. விவசாய கடனை ரத்து செய்யும் யுகத்தை உருவாக்க அணிதிரள்க, விவசாயிகளுக்கு சஜித் அழைப்பு.
இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். புதையல் தோண்டிய மூவர் கைதாகினர். அமெரிக்கா, இந்தியா, சீனா இலங்கையில் நேரடி மதிப்பீடு, தேசிய ராஜதந்திர மையம் தகவல். புவிசார் அரசியல் போட்டியில் இலங்கையின் மூலோபாய முக்கியத்துவத்தின் அடிப்படையில் அமெரிக்கா, இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் ஜனாதிபதி தேர்தல் குறித்து நேரடி மதிப்பீடுகளை முன்னெடுத்து வருவதாக கொழும்பை தளமாக கொண்ட தேசிய ராஜதந்திர மையம் தெரிவித்துள்ளது. கோட்டாவை நம்பியதால் வெட்கி தலை குனிந்தேன் சொல்லுகிறார் பிள்ளையான். ஜனநாயகத்தை நம்பி ஆயுதங்களை கைவிட்டு வந்த எமக்கு தலை குனிந்து நிற்கும் நிலை ஏற்பட்டது. கோட்டபாயவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தமை குறித்து வெட்கி தலை குனிகின்றேன் என்று ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். அரசாங்க உத்தியோகத்தர்களின் 228 விண்ணப்பங்கள் நிராகரிப்பு. 11 இந்திய மீனவர்களுக்கும் செப்டம்பர் 6 வரை விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி. ஹயஸ் வாகனத்தை 100 மீட்டர் தூரம் காதுகளால் கட்டி இழுத்து சாதனை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமான முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சியிலே வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
பலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, IMF உடன் விவாதிக்க சஜித் அனுர முன் வர வேண்டும், நாட்டை மீட்டெடுக்க வரும் வராத போது நான் முன் வந்தேன் ரணில் என்கிற தலைப்பில் அந்த செய்தி. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைய வழி மூலம் பகிரங்க விவாதம் நடாத்த சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் முன்வர வேண்டும், நாட்டை மீட்டெடுக்க வரும் முன்வராத போது நான் முன்வந்தேன், இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்றவாறு அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. யாழில் பெண்ணிடம் ரூபாய் 22 லட்சம் மோசடி, ஏறாவூர் நபர் கைது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. வலுவடையும் இலங்கை ரூபாய் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாய் 7.6% வலுவடைந்துள்ளதாக காணப்படுகின்றது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மனைவியின் இழப்பை தாங்க முடியாத சிந்துஜாவின் கணவர் விபரீத முடிவெடுத்து மரணம் என்கிற செய்தி காணப்படுகிறது. அதாவது மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் கணவர் மரியராஜ், வயது 26, அவரது சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளத்தில் நேற்று முன்தினம் இரவு விபரீத முடிவெடுத்து மரணம் அடைந்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. சம்பவம் தொடர்பிலே மேலும் தெரிய வருகின்ற விடயமாக மன்னார் வைத்தியசாலையிலே அண்மையில் இளம் தாய் சிந்தியா குழந்தை பெற்ற நிலையில் சில நாட்களின் பின்னர் இரத்தப்போக்கு காரணமாக மீண்டும் மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனினும் கவனிக்கப்படாத நிலையில் அவர் மரணமடைந்தார் என்றும், இந்நிலையில் அவருடைய கணவர் தனது சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளத்தில் நேற்று முன்தினம் இரவு விபரீத முடிவெடுத்த நிலையில் வவுனியா வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுவதாகவும், இது தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அந்த செய்தி. சங்கு காலத்தின் தேவை ஸ்ரீதரன் எம்பி உரை. சங்கு காலத்தின் தேவை என்பதை அனைவரும் தங்கள் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகிறது. பாடசாலைகள் இன்று ஆரம்பம், தபால் வாக்குச்சீட்டுகள் இன்று விநியோகம் என்கிற ஒரு செய்தி. வரி தொடர்பான சகல தகவல்களும் இன்று வெளியாகும் நீதி ராஜாங்க அமைச்சர். தேர்தல் விதிகளை மீறுகின்ற பதிவுகள் உடனடியாக நீக்கப்படும், சமூக ஊடக இயக்குநர்கள் ஆணைக்குழுவிடம் உறுதி என்கிற செய்தி.
மது போதையில் லஞ்சம் கோரி சண்டித்தனம் புரிந்த கான்ஸ்டபிள் கைது என்கிற ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு என்ன தேவை என்பதை மக்களே முடிவெடுக்க வேண்டும், கட்சிகள் அல்ல. MK Sivajilingam பிளாசல் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. ஏனைய செய்திகளை பார்த்தால் இலங்கையின் சமகால மனித உரிமை தொடர்பில் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் அறிக்கை காத்திரமாக உள்ளது. பார்லிமெண்ட் உறுப்பினர் சுமந்திரன் கருத்து என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஓரணியாக ஒன்று திரளுங்கள், திராவிட கழக தலைவர் வீரமணி அழைப்பு என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. எமது அரசாங்கத்தில் அநியாய வரிகள் நீக்கப்படும், மக்கள் சந்திப்பில் அனுரை என்கிற செய்தி காணப்படுகிறது. 10 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் நாமல் என்கிறவாறு ஒரு செய்தி. ஜனாதிபதி ஆயர் பேரவை சந்திப்பு என்கிற ஒரு செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. பெண்களுக்கான 200 மீட்டர் ஓட்டத்தில் முல்லைத்தீவு பாரதி மகாவித்தியாலயம் முதலிடம் என்கிற செய்தி. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்த்தால் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான மெய்வல்லுநர் போட்டி 703 புள்ளிகளை பெற்று மன்னார் கல்வி வலயம் முதலிடத்தில். அதாவது வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான ஆண்கள் பெண்களுக்கான மெய்வல்லுநர் போட்டியில் மன்னார் கல்வி வலயம் முதலாம் இடத்தை பெற்றது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இதில் ஒட்டுமொத்த புள்ளிகளின் அடிப்படையிலே மன்னார் கல்வி வலயம் 703 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தையும், வலிகாமம் கல்வி வலயம் 529 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தையும், யாழ்ப்பாண கல்வி வலயம் 408 புள்ளிகளை பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளன என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. அடுத்த ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அஞ்சல் பணியாளர்களின் விடுமுறை ரத்து என்கின்ற ஒரு செய்தி இடம் பிடித்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது வன்னியில் 3,06,081 பேர் வாக்களிக்க தகுதி என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக, அதாவது வன்னியில் 3,06,081 பேர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் 1,28,585 வாக்காளர்களும், முல்லைத்தீவில் 86,889 வாக்காளர்களும், மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்களும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அத்துடன் வன்னி தேர்தல் தொகுதியில் 13,389 தபால் மூல வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் 228 தபால் வாக்காளர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது.
பண்டாரவன்னியன் நினைவு நாள் நிகழ்வு என்கிற செய்தி முல்லைத்தீவு நகரில் என்கிறவாறு அந்த செய்தி நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. 1500 கிலோ எடையுடைய வாகனத்தை காதுகளால் இழுத்து சாதனை. பருத்தித்துறையில் கைதான தமிழக மீனவர்களுக்கு விளக்கமறியல். இந்திய போர்க்கப்பல் இலங்கைக்கு வருகை என்கிற செய்தி. ஜனாசாக்கள் தகனம் மன்னிப்பு கோரிய ரணில் இழப்பீடு வழங்கவும் தீர்மானம். இஸ்ரேல் லெபனானில் உள்ள இளைஞர்கள் குறித்த அவதானம் வெளிவார அமைச்சு தெரிவிப்பு. காத்திரமான பேச்சுவார்த்தை எனில் கலந்தாலோசித்து முடிவெடுப்போம் தென்பகுதி வேட்பாளர் தொடர்பில் சுரேஷ் என்கிறவாறு ஒரு செய்தியும் இடம்பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே சில மணி நேரங்களிலே 15 லட்சத்துக்கு மேல் லைக்ஸ்களை அள்ளிய புகைப்படம் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியினுடைய படம் ஆக அது அமைந்திருக்கிறது. சீனாவில் தொடரும் கனமழை 11 பேர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி காணப்படுகிறது. இஸ்ரேலில் அவசர நிலை பிரகடனம் என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வேகமாக பரவும் எலிக்காய்ச்சல் 121 பேர் கேரளாவில் பலி என்கிறவாறு ஒரு செய்தி. 156 மருந்துகளுக்கு இந்தியாவில் தடை, மத்திய அரசு அதிரடி தீர்மானம். சுனிதா வில்லியம்ஸை மீட்க ஸ்பேஸ் எக்ஸை நாடும் நாசா. பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பு, 2 குழந்தைகள் உட்பட 4 பேர் உயிரிழப்பு. கச்சா எண்ணெயுடன் சென்ற கப்பல் தீ விபத்து செங்கடலில் என்கிறவாறு ஒரு செய்தி. பாரம்பரிய முறையில் நெல் அறுவடை என்கிற செய்தி. சட்டவிரோத மணல் அகழ்வு அதிகாரிகள் களவிஜயம் கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட பெரியகுளம் கனகராயனாற்று பகுதியில். உள்நாட்டு ரவரி திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி மோசடி, எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். மட்டு யாழைச் சேர்ந்த சுகாதார பரிசோதகர்கள் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. தேர்தல் விஞ்ஞாபனம் அன்று இன்று சைத் நாளை மறுநாள் என்கிற ஒரு செய்தி. வரதராஜ பெருமாளுக்கு நாளை ரதோற்சவம். பொன்னாலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலய வருடாந்த மகோற்சவத்தில் தேர் திருவிழா நாளை செவ்வாய்க்கிழமை இடம்பெற இருக்கிறது. நாட்டில் மீண்டும் எலிக்காய்ச்சல் சுகாதாரத்துறை எச்சரிக்கை. மின்சாரம் தாக்கி மாணவன் பலி என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் உள்ளூராட்சி தேர்தல் தேதி வெளியாகும் வாய்ப்பு மஹிந்த தேச பிரிய என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக இங்கு இடம் பிடித்திருக்கின்றன. அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வரிக்குரிய செலவுகளை மக்களிடம் வெளிப்படுத்துவோம், தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அன்று. வரியை அறவிடுவது மாத்திரமல்ல, 2-3 வருடங்கள் ஆகும்போது நீங்கள் செலுத்திய வரி எவ்வாறு செலவிடப்பட்டது என்ற விவரத்தை ஆண்டின் இறுதியில் உங்களுடைய அலைபேசிக்கு அனுப்பி வைப்போம். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அநுரகுமார திசாநாயக்க நேற்று தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். 50 கிலோ உரமூடியை ரூபாய் 5000க்கு வழங்குவேன், எதிர்க்கட்சி தலைவர் உறுதிமொழி. ரணில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைப்பு, பிரதமர் தினேஷ் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். அநுரகுமார சஜித் பிரேமதாச தேர்தல் அறிக்கைகள் விரைவில். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 3,06,081 பேர் வாக்களிக்க தகுதி. பாடசாலைகள் இன்று ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. IMF நேரடி விவாதத்துக்கு சஜித் அன்று தயாரா, ரணில் சவால்.
வடக்கு அதிகாரிகளின் கூத்து விசாரணைகள் நிறைவடைவு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரத்மலானை அரசினர் விடுதியில் மதுபோதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட அதிகாரிகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணைகளை முற்பெற்று தொடர் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வடக்கு மாகாண பிரதம செயலர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சிந்துஜாவின் கணவர் உயிர் மாய்ப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் 13,134 வாக்களிப்பு நிலையங்கள், 45 வாக்கு எண்ணும் நிலையங்கள் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழர்களின் விடிவுக்காக வேறுபாடின்றி திரள்வோம், பொது கட்டமைப்பினர் அழைப்பு. சிதறி கிடக்கும் தமிழர்களை ஒன்று திரட்டும் நோக்கத்தை பிரதான நோக்காக கொண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நமக்காக நாம் என்ற அடிப்படையில் மக்கள் தாமாக முன்வந்து பரப்புரையை முன்னெடுக்க வேண்டும். இதில் நாங்கள் நீங்கள் என்ற வேறுபாடு கிடையாது. இவ்வாறு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை சேர்ந்த மா நிலாந்தன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் என்பது தமிழர்களை ஒன்று திரட்டுவது என்பதை பிரதானமாக கொண்டது. சிதறி கிடக்கும் தமிழர்களை ஒன்று திரட்டுவது என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் தேசமாக திரள்வதே எமது பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் வேறு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர். அவர் தமிழ் பொது நிலைப்பாட்டின் பிரதிநிதியாகவே போட்டியிடுகின்றார். எனவே அது பொது நிலைப்பாட்டை முன்வைத்து தமிழ் மக்களை திரட்டுவது என்பதுதான் நமது நோக்கம் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. போரால் பாதித்தோருக்கு எமது ஆட்சியில் சுபீட்சம், சஜித் உறுதியளிப்பு. ரணிலுக்கு ஆதரவளித்த தனியார் பஸ் சங்கங்கள் என்கிறதான ஒரு செய்தி. கூட்டுறவு அமைப்புகளை சந்தித்தார் பொது வேட்பாளர். நாம் பொறுப்பல்ல நாமல் தெரிவிப்பு. நாட்டின் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு நாடு வங்குரோத்து நிலைக்கு சென்றமைக்கு மைத்ரி ரணில் நல்லாட்சி அரசாங்கமே காரணம். நாம் நாட்டை வங்குரோத்தடைய செய்யவில்லை என்று ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மக்களின் கையில் முடிவு, மல்க மாண்டகை தெரிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் குழப்பத்தில் பெரமுன. உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் செய்திருந்த உறுப்பினர்களுள் பெரும்பாலானவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்துள்ளதால் கட்சிக்குள் குழப்ப நிலை தோன்றியுள்ளதாக தெரிய வருகின்றது. நல்லூர் திருவிழாவில் 18ஆம் நாள் நிகழ்வுகள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சண்டிலிப்பாயில் விற்பனை சந்தை, அமிர்தலிங்கத்தின் நினைவு பேருரை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். உள்ளூராட்சி தேர்தல் தற்போது பணம் இல்லை, தேர்தல் ஆணைக்குழு கைவிரிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான பணம் தற்போது இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RMLA Ratnayake தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அடிப்படை செலவுகள் தவிர ஏனைய செலவுகள் குறித்து திரைசேரி பரிசீலித்து வருகின்றது. அதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்த சில வேட்பாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் சில வேட்பாளர்கள் இறந்துவிட்டனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அஞ்சல் பணியாளர் விடுமுறை ரத்து என்கிறதான ஒரு செய்தி. யுக்திய 623 பேர் கைது. எரிசக்தி விவசாயத்தில் தென்கொரிய முதலீடு. இந்த வருடத்தில் இந்திய மீனவர் 333 பேர் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பொது நூலகத்தில் வீரமணி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கைவிட்ட தமிழ் தலைவர்கள் ரணிலுக்கு எங்கள் ஆதரவு, முன்னாள் போராளிகள் கட்சி தெரிவிப்பு. எங்களின் தற்போதைய நெருக்கடியில் ஒன்றாக பொருளாதாரம் காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் உள்ள முன்னாள் போராளிகளுக்கு உதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான செயற்திட்டங்களை மேற்கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். அந்த வகையில் அவருக்கே ஜனாதிபதி தேர்தலில் எமது ஆதரவு என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பசுமாடொன்று திருடிய சந்தேக நபர்கள் கைது. நீரில் மூழ்கி இருவர் சாவு. ஆன்லைன் மூலம் கொள்வனவு கூடுதல் அவதானம் தேவை. தராசுகள் மற்றும் நிறுவை அளக்கும் கருவிகள் ஆன்லைன் மூலமாக கொள்வனவு செய்யப்படுவதாகவும் இது குறித்து அவதானமாக இருக்குமாறும் நிறுத்தல் அளத்தல் தர நிர்ணய திணைக்கள பணிப்பாளர் அகுரான் திலக தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வரும் இந்திய போர்க்கப்பல் என்கிறதான ஒரு செய்தி, பண்டாரவன்னியன் 221வது நினைவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 2400 பேர் டெங்கால் பாதிப்பு. பாலியல் தொழிலாளர் நாட்டில் அதிகரிப்பு. நாட்டில் கடந்த காலத்தில் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலியல் நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தமது சமீபத்திய தரவுகளில் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கையில் தற்போது ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் தவறான தொழில் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் 30,000 பேர் தவறான தொழில் செய்பவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்பதானது செய்தியும் தொடர்கிறது. மீளப்பெறப்பட்ட 5000 வாகனங்கள் என்கிறதான ஒரு செய்தி. தமிழினம் ஓரணியில் திரள வேண்டிய காலம், திராவிடர் கழக தலைவர் வீரமணி யாழ்ப்பாணத்தில் அறைகூவல். தேசிய மட்ட உதைபந்தாட்ட அணியில் மன் சவேரியர் பாடசாலை மாணவன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாடசாலை கூரை மீது முறிந்து விழுந்து வேம்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போதையில் போலீஸ் அலுவலர் தாக்க முற்பட்டதாக கைது. அரசு அலுவலகரை தாக்க முற்பட்ட குற்றச்சாட்டில் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். நல்லூரில் இன்று கார்த்திகை உற்சவம், நாளை சூரியோற்சவம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இடும்பன் வாகனத்தில் நல்லூர் கந்தன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய பிரதான தலைப்பு செய்தி: தென்பகுதி வேட்பாளர்கள் பேச்சுக்கு அழைத்தால் கூடி ஆராய்ந்து முடிவு, கொள்கை வெற்றிக்கான முயற்சிகளை தொடர்வோம் சுரேஷ் தெரிவிப்பு என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. மூவரில் யாருக்கு ஆதரவு இன்னும் தீர்மானம் இல்லை, சகலரையும் நாங்கள் சமதூரத்தில் வைத்திருக்கிறோம் என்கிற ஒரு செய்தி. தற்போது ஜனாதிபதி தேர்தல் வருகின்றது, இதில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது பற்றி கட்சி இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார் என்கின்ற செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் வன்னி தொகுதிகளில் 1006 வாக்களிப்பு நிலையங்கள், 8,99,268 பேர் வாக்களிக்க தகுதி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
சிந்திஜாவின் கணவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார் என்கிற செய்தி. பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சிறிதரனை பார்த்து இனியாவது திருந்துங்கள், சங்கின் வெற்றி இனத்தின் வெற்றி, அரியநேத்திரன் தெரிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ரணிலுக்கு ஆதரவாக எலான் மஸ்கை அழைத்து பிரச்சாரம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. காதுகளால் வாகனத்தை இழுத்து மீண்டும் சாதனை, திருச்செல்வத்துக்கு பொதுமக்கள் கௌரவிப்பு. ஒரு சிங்கள வேட்பாளரை நம்பி எங்களால் தமிழ் வேட்பாளரை தோற்கடிக்க முடியாது, இதுவே தமிழ் மக்களின் நிலைப்பாடு என்கிறார் தமிழரசுக் கட்சி முன்னாள் எம்பி ஸ்ரீநேசன் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களது போராட்டத்துக்கு வாரீர், மறுக்கப்பட்ட நீதியை கோரி குரல் கொடுப்போம் ரவிகரன். பொதுத் தேர்தலுக்கு 3 கூட்டணிகள், ரணில் ஆதரவு எம்பிக்களுக்கு பிளவு, அதாவது ரணில் ஆதரவு எம்பிக்களுக்குள் பிளவு என்கிற செய்தி. ராஜபக்சக்களின் 100 திருடர்கள் ரணிலுடன், ஜாலில் ஜேவிபியின் பிமல் ரத்நாயக்க சாடல் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது அரசியலை மக்கள் வெறுக்கும் அளவிற்கு கட்சி தாவல்கள் மிகவும் அதிகரிப்பு, இம்ரான் மஹரூப் எம்பி விசனம். நமக்காக நாம் பிரச்சாரம் தீவிரத்தில் முன்னெடுப்பு. உள்ளூராட்சி தேர்தலுக்கு பணம் இல்லை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சியில் பொதுமக்கள் பொழுதுபோக்கு மையம் திறந்து வைப்பு என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மாவீரன் பண்டாரவன்னியனின் 221ஆம் ஆண்டு வெற்றி நாள் நினைவு கூறல் நிகழ்வுகள் தொடர்பான படங்களுடன் செய்திகள் அமைந்திருக்கிறது. முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து கவனம் செலுத்தாத ஜனாதிபதி வேட்பாளர்கள் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி. 3 ஜனாதிபதி தேர்தல்களில் வாக்களிக்க தமிழர்கள் பாடம் கற்றுக்கொண்டதாலேயே தமிழ் பொது வேட்பாளர் களத்தில் வடமாகாண முன்னாள் கல்வி அமைச்சர் சர்வேஸ்வரன் என்கிற செய்தி காணப்படுகிறது. வன்னி மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் 3,06,081 வாக்காளர் தகுதி, வவுனியா மாவட்ட அரசு அதிபர் சரத்சந்திர. பழுகாமம் பாலத்திலிருந்து மோட்டார் சைக்கிளுடன் விழுந்தவர் உயிரிழப்பு, அவருடன் பயணித்த இரு நண்பர்கள் கைது. மொத்த வாக்குகளில் 40% ஜனாதிபதி ரணிலுக்கு, 60% எதிர்க்கட்சிகளுக்கு பிரிக்கப்படும் அமைச்சர் பிரசன்ன கூறுகிறார் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக இங்கு இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.